கோடங்கி அவர்கிட்ட வந்துட்டு நான் திரையரங்கு உரிமையாளர்கிட்ட வந்துடுறேன். கோடங்கி, நாலு நிமிஷம் ட்ரெய்லருக்கு எட்டு நிமிஷம் வீடியோ, பல விஷயங்கள் குறியீடுகள்னு பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்டோரி, குறிப்பாக சொல்லணும்னா கடந்த ஒரு ஆறு ஏழு வருடங்களில் பிரபல கதாநாயகனோட பாடி ஷேமிங்கில் ஆரம்பிக்குது. அப்புறம் அவர்கள் என்றோ பேசியதை எடுத்து இன்னைக்கு இந்த பட தோல்வியோட சேர்த்து பொருத்தி ஹிட்டிங் பிலோ the பெல்ட்னுவாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள். இதுதான் செல்லிங்கா இன்னைக்கு. ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, எத்தனை பேர் முதல் ஷோ பார்த்துட போகிறாங்க? ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களை பார்த்துட்டு வெளியே வரத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு ப்ராப்பகண்டா, எல்லா இடத்துலையும் படம் அவ்வளோதான், படம் இவ்வளோதான், தயவு செஞ்சு போகாதீங்க. திரையரங்க வாசலில் ஒவ்வொருத்தர் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து அச்சம் த கொடுக்குது. யார் ரிவ்யூர்னு இல்லை, இன்னைக்கு எல்லாருமே ரிவ்யூர்ன்றார் அமலன். அப்போ அதை எல்லாரும் வெளியே வரவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் அந்த ஒரு ஒரு ஆன்டிக்னு சொல்லலாம், சிலது கார்ட்டூனிஷாகவும் இருக்குது. இது ஒரு இண்டஸ்ட்ரிக்கே ஒரு நெகட்டிவிட்டி இல்லையா, அச்சத்தை கொடுக்காத. இது ஏன் தொடர்ந்து செய்கிறாங்க? இது திரையரங்கம் ஏன் அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்கு, திரை உலகமும்?
ஆக்சுவலாக என்னென்னா, நீங்கள் வந்து ஆந்திராவில் சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இது மாதிரி யூடியூப்பில் இந்த நீங்கள் ஆக்சுவலாக என்ன பேசணுமோ அதை விட்டுட்டு அவுட் ஆஃப் the விஷயம் பேசுனாங்கன்னு சொல்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மிகப்பெரிய மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற ஒரு யூடியூபையே அவங்க முடக்கிட்டாங்க.
வியூஸ் இருக்கிறவங்க. ஆம் ம் ம்
அங்கே திரையுலகமும் ஒன்றா சேர்ந்து அவங்க வந்து முடிவு பண்ணி என்னன்னா, இங்கே சட்டத்தில் எல்லா இடங்களும் இருக்குது, அதை பயன்படுத்தாமல் இவங்க தவிர்க்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது.
ம் ம்
ஒரு காரணம் என்னன்னா, நாம நமக்கு அந்த பாதிப்பு வரல, எனக்கு என் படத்துக்கு அந்த பிரச்சனை வரல, எவன் படத்துக்கோ தானே வந்திருக்கு, எனக்கு என்ன இருக்குன்ற மாதிரி ஒரு மனநிலை இருக்கு.
ஆ
இன்னொன்று, நாம இதை போய் ஏதாவது சொல்ல போனா நம்மை பற்றின விஷயங்களை இவங்க ஏதாவது பேசிடுவாங்களோன்னு ஒரு பதட்டம் இருக்கு. ஏன்னா இங்க எல்லாரும் புத்தனும் இல்லை, எல்லாரும் நேர்மையாளர்களும் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ரைட்டு
அதைத்தான் இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ என்னன்னா, இங்க பேசும்போது திரையரங்கு வாசல்ல வந்தா எல்லாருமே வந்து ஊடகத்தை மாறிடுறாங்கன்னா அப்படி கிடையாதுங்க. social media என்னைக்கு அதிகமாச்சோ செல்போன் வச்சிருக்கிற எல்லாருமே ஊடகத்தினுடைய தாக்கத்தை எடுத்துக்கிட்டாங்க.
ரைட்டு.
இப்ப பேசுற எல்லாரும் என்ன பண்றாங்க, நீங்க இவங்களெல்லாம் பேசி பிரச்சனை இல்லை, மக்களை நீங்க தடுக்கவே முடியாது. எந்த நெகட்டிவ் ரிவ்யூ வந்தாலும் கதையும் கண்டென்ட்டும் கரெக்டா இருந்துச்சுன்னா உங்க படம் சூப்பர் டூப்பரா ஹிட் ஆக தான் செய்யும், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம் அப்போது கதையும் கண்டென்ட்டும் நல்லா இருந்தால் ரீச் ஆயினா ரிவ்யூவர்ன்ற அந்த பாலம் எதுக்கு?
ஆனால் இல்ல, அதில் தான் சொல்ல வரேன், அதில் அதை தான் சொல்ல வரேன் நான். இங்க என்ன மாதிரி கல்ச்சர் உருவாயிருச்சு அப்படின்னா, இங்க திரைத்துறை மீது நான் குற்றம் சாட்டுறேன்.
ஆ
சில பேர் இருக்காங்க, நான் அவர்களை பேர் சொன்னா அவங்க ஏற்கனவே பிரபலமா இருக்கிறதுனால நான் அதை அவர்களுக்கு பயன்படுத்திப்பாங்க, அதனால பேர் சொல்ல விரும்பல.
ரைட் ம்
பல லட்சக்கணக்கான பேர், ஒருத்தர் தனியா பேசுறாரு, மூணு நிமிஷம் தான் பேசுறாரு மொத்தமே. அந்த மூணு நிமிஷத்துல அஞ்சு ஒன்றரை நிமிஷம் விளம்பரம் போட்டுருவாரு, மீதி நிமிஷம் படத்தை பத்தி பேச மாட்டாரு, படத்தினுடைய ஹீரோவை பத்தி கா பயங்கரமா பாடி ஷேமிங் பண்றாரு.
right right
அவரை தேடி போய் இதே தயாரிப்பாளர்கள் இதே இயக்குனர்கள் லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறான்?
ரைட்
அது ஒரு காரணம். இன்னொன்னு, பல பேர் உட்கார்ந்துக்கிட்டு மூணு பேர் நாலு பேர் உட்கார்ந்துக்கிட்டு ரெண்டு பேர் உட்கார்ந்துக்கிட்டு இவங்க பேசுற விஷயங்கள்ல தனிப்பட்ட தாக்குதல் தான் இருக்கு. நீங்க இதனால் ஏதாவது பலன் வந்திருக்கா?
right
இன்னொன்னு சொல்றேன், இப்ப இந்த எக்ஸ் தளம்னு ஒன்று வந்திருக்கு. இப்போ அந்த எக்ஸ் தளத்தில் எனக்கு ட்ரெண்டிங் வந்துட்டா போதும், படமா எனக்கு வந்து முக்கியம் இல்லை. படம் ரிலீஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல இருக்கும், நம்பர் ஒன் ட்ரெண்டிங்ல இருக்கும். படம் ரிலீஸ் அன்னைக்கு டிக்கெட் வாங்கவே ஆள் இருக்க மாட்டாங்க. மரியாதைக்குரிய திரையரங்கு உரிமையாளர் உட்காந்துருக்காரு, அவருக்கு தெரியும் அங்க என்ன பஞ்சாயத்து நடக்குதுன்னு. ஏங்க நேத்து வரையும் ட்ரெண்டிங்ல இருந்துச்சுங்க அப்படின்னா அது எல்லாம் பெய்டு ப்ரொமோஷன்.
ஓகே
இதனால் ஒரு படம் ஓடிச்சு ட்ரெண்டிங்ல வந்து நம்பர் ஒன் இடத்தை பிடிச்ச இந்த படம் அதுக்கப்புறம் ஆஃப்டர் ரிலீஸ்ல பெரிய வசூலை கொண்டுச்சுன்னு சொல்லி ஒரு படத்தை சொல்ல முடியுமா? இந்த ட்ரெண்டிங் கொண்டாடுறவங்க எல்லாரும் எல்லாம் பெய்டு சார். இந்த ப்ரமோஷன் அனைத்தும் மாயையாக தயாரிப்பாளர்களை ஏற்படுத்திட்டு அவங்களே அதுல மாட்டிக்கிட்டாங்க. இப்போ அதுல இருந்து மீள முடியாம மாட்டிக்கிறாங்க.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறது இப்படி புரிஞ்சுக்கிறேன் நான். இப்போ தயாரிப்பாளர்கள் ஏற்படுத்துகிறாங்க, தயாரிப்பாளர் இதெல்லாம் செய்கிறாங்கன்னா எல்லா படத்துக்குமே ஆக ஓக சொல்ல வேண்டியதா? இப்போ அவர் சொல்கிற மாதிரி நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை சொல்ல போகிறோம் சார், நல்லா இல்லை,
சிம்பிள். இல்ல இல்ல இதை வந்து அந்த அவங்க தானே முடிவு பண்றாங்க, இயக்குனரும் தயாரிப்பாளரும். இந்த படத்தை முன்னாடியே அவங்க வந்து இதை வந்து கொண்டு போய் நம்ம சேர்த்துடணும்னு சொல்லி social media ல ஒரு பெரிய ஹைப்பில் கொண்டு வச்சிடுறாங்க. நீங்க அந்த ஹைப்புக்கு செலவு பண்றாங்கல்ல, ஊர் ஊரா போய் ப்ரமோஷன் போடுறீங்களே, இதற்கு மெனக்கெடுக்கிற வேலையில கொஞ்சமேனும் உங்களுடைய கதையிலும் திரைக்கதையிலும் ஏன் கவனம் செலுத்த மாட்டீங்க? ஏன் அது என்ன பிரச்சனை இருக்கு? இப்ப நம்ம கூட சில படங்களை விமர்சனம் பண்றோம், நம்மளும் விமர்சனம் பண்றோம். ஆனால் தார்மீக அடிப்படையில ஏன் விமர்சனம்ன்றது என்னது? நீங்க அடுத்து ஒரு விஷயம் வரும்போது இதையெல்லாம் மாத்திக்கணும்னு சொல்றது தான் விமர்சனம். அதானே விமர்சனம்.
ரைட்டு. ம்
தனி மனித தாக்குதல் யாரும் இங்க பண்றதில்ல, நம்ம பண்றதில்ல.
இல்லை, நான் நம்ம நான் கங்குவாக்கே வந்துடுறேன். இந்த சமூக வலைதளங்களில் பேசுகிற வார்த்தைகள், அதாவது அது பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், அந்த படத்தை பற்றி பேச அந்த ஹேஷ்டேக்ல இருப்பது பார்க்க முடியுதா?
இல்ல இல்ல அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான Culture-ஐ நோக்கி அதுதான் சொல்ல வரேன்.
அது கொஞ்சமாக தாண்ட முடியும். ஆ
இதையெல்லாம் தடுக்கிற உரிமையும் தடுக்கிற தார்மீக விஷயமும் யாருக்கிட்ட இருக்குன்னா இங்க அமைப்புகள் சரியில்லை சார். திரையரங்கு தயாரிப்பாளர்கள் அமைப்பு பல கட்டமா உடஞ்சு போயிருக்கு. இயக்குனர் சங்கம் ஒரு தனியா கிடக்கு. படைப்பாளிகள்னு சொல்லிக்கிறவங்க எங்கேயுமே உள்ள வரமாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு பிரச்சனை எப்போ வரும் தெரியுமா? தேர்தல் நேரத்துல ஓட்டு வேணும்னா மட்டும் தான் வருவாங்க.
சார், அது நான் இங்கே தான் ஒரு கேள்வி வைக்கிறேன். இங்கே டிஜிட்டல் யுகத்தில் வேக வேகமாக எல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. இவங்க இன்னும் பின்னாடி பேக்லாக்ல இருக்கிறவங்க, அவங்கள வந்து இவங்க தொட்டு பிடிக்கவே பல வருஷம் ஆகுமோ?
இல்ல உண்மையில இவர்களால் எந்த பலனும் ஏற்படவே ஏற்படாது. இதை தாண்டி இன்னைக்கு வந்து tamil சினிமா உலக அரங்குல பெரிய பேர் இருக்குங்க.
ஆ
முன்னாடிலாம் வந்து இந்திய சினிமா அப்படின்னு சொன்னா இந்தி சினிமா தான் சொல்லுவான் அப்ராட்லாம் போனீங்கன்னா.
ரைட்டு.
இன்னைக்கு வந்து Tamil cinema, Telugu cinema, Kannada cinema, மலையாள சினிமான்னு பிரிஞ்சிருச்சு. எல்லாருக்கும் ஒரு இடம் கிடைச்சிருச்சு. ஆனால் ஆகச்சிறந்த படங்களும் வந்துட்டு தான் இருக்கு. இவ்வளோ வருஷத்துக்கு இருநூத்தி நாற்பது படம் வருது.
ஆ
மினிமம் இரநூறுல இருந்து இருநூத்தி நாற்பது படம் வருஷத்துக்கு வருது. அப்ப இருநூத்தி நாற்பது படத்தை எடுக்க முடியும்னு இங்க இருக்காங்க இல்லையா? அதுல சில படங்கள் தான் நம்ம மைண்ட்ல நிக்குது.
ம்
ஏன் நிக்குது? இன்னும் சில படங்கள் நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா அது போய் வெளிநாடுகளில் போய் அந்த அவார்ட்லாம் வாங்கிட்டு வந்தவர் ஓஹோ இப்படி ஒரு படம் வந்திருக்கான்னு அப்புறம் தான் தெரியும். இங்க எல்லாம் வியாபார யுகமாயிருச்சு. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, முதல் மூன்று நாட்களுக்குள்ள இல்ல முதல் ஒரு மூன்று காட்சிக்குள்ள நான் என்னுடைய ஸ்கிரீன்ல ஒரு எழுநூறு ஸ்கிரீன் நான் என் படத்தை போட்டுறேன், என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அது எனக்கு கிடைச்சா போதும்னு நினைக்கிறாங்க.
அது வியாபாரம். ஆ
அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. உங்க படம் நிக்கணும் சார். ஐம்பது நாள் படம் ஓடி எவ்வளவு நாள் ஆச்சு? எழுபத்தஞ்சு நாள் படம் ஓடி எவ்வளவு நாள் ஆச்சு? நூறு நாள் கொண்டாட்டங்கள் நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஏன் நடக்கல?
நடக்காதா? நடக்கும். ஏன்னா நீங்க எடுக்கிற விஷயத்தை மக் ஏன்னா இன்னைக்கு வந்து ஊடகம் எப்படி மாறி போச்சுன்னா கையடக்க உலகம். நீங்க உலக படங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வைரஸ் கல்ச்சருக்கு அப்புறம் வைரஸ் வந்தது இல்லையா, இதன் பிற்பாடு மக்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள உட்காந்து உலக படங்கள்லாம் பார்த்துட்டான்.
ரைட்டு
அந்த தரத்துக்கு நம்ம படம் கொடுக்கலன்னா அவன் அடுத்த செகண்ட் தூக்கி போட்டுறான். நீங்க விமர்சகரை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. ஆனால் இதே நேரத்தில் விமர்சகர்களே பல வகை இருக்காங்க. ஒரு சிலர், நான் எல்லாரையும் குறிப்பிடல, ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய நோக்கம் நான் உன்னை அடிச்சாதான் என்னை தேடி வருவான்.
ரைட்டு,
அடிச்சு அடிச்சு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறாங்க. இது கேவலமான கல்ச்சர். இதை தடுக்க வேண்டிய இடத்துல இருக்குது யாருன்னா திரையரங்கு.
நான் சொல்கிறது இது இது ஆ
அந்த திரையரங்கு இல்ல, திரைப்பட துறையை சேர்ந்த எல்லாரும், நான் ஒரு குறிப்பிட்ட அமைப்பு சொல்ல மாட்டேன், எல்லாரும் சேர்ந்தாங்கன்னா நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். எதுக்கு எடுத்தாலும் அரசாங்கத்தை குறை சொல்றது, இல்லை எதுக்கு எடுத்தாலும் டைரக்டர் சரியில்லைன்னு சொல்றது, இல்லை எதுக்கு எடுத்தாலும் தயாரிப்பாளர், யாரையும் தனிப்பட்ட விதத்தில் சொல்லி பிரயோஜனமே கிடையாது.
ரைட்
உங்கள்கிட்ட கண்டென்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா, சமீபத்தில் கூட பெரிய பொருட்செலவில் எடுத்த படத்தை விட சின்ன படம் எடுத்து மக்கள்கிட்ட பெரிய பேர் வாங்கி இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிற படங்கள்லாம் இருக்கு.
ரைட்டு, புரியுது. அப்போ மகாராஜாவோ லப்பர் பந்தோ நீங்கள் சொல்லக்கூடிய படங்கள்.
இப்போவும் நீங்க சொல்ற கங்குவாவா இருக்கட்டும், ஆமா, இன்னைக்கும் இன்னைக்கு லப்பர் பந்து தியேட்டர்ல ஓடுது.
ரைட்டு
ஏன் ஓடுது? நீங்க என்ன ரிவ்யூ கொடுத்தாலும் என்ன நெகட்டிவ் கொடுத்தாலும் அந்த படம் சரியில்லைன்னு சொன்னாலும் மக்கள் பார்த்துட்டாங்க, மக்களுக்கு அது பிடிச்சிருச்சு, அப்ப அதை கொண்டாடுறாங்க. சார் தியேட்டர் வாசல்ல வந்து பாம் தூக்கி அடிக்கிறாங்க சார், பெட்ரோல் பாம் போடுறாங்க. ஏன் போடுறாங்க? படம் ஓடுதுன்னாலும் அந்த படம் ஓடவே இல்லைன்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு அமரன் தான் அந்த பிரச்சனையை சந்திச்சுது.
ரைட்டு. நம்ம
அந்த படம் ஓடவே இல்லைன்னா நீ இந்த வேலையை செய்வாங்களா?
கேள்வி என்னன்னா, ஒரு படம் ஓடுது ஓடலை அப்படின்றத தீர்மானிக்கிறது இந்த விமர்சனங்கள் தான். அது அது அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சில வன்மமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய சில விமர்சனங்கள் நம்ம பார்த்தோம். அதுதான் ட்ரெண்ட் ஆகுது, அதுதான் ஷேர் ஆகுது, இல்லை அது வந்து செயற்கையாக உருவாக்கப்படுதா? இந்த கேள்வி தான் இந்த இடத்துல நிற்குது.
இல்லை, உண்மையிலே இது முழுக்க முழுக்க இது வந்து அவர்களுடைய நோக்கமே அதுதான் சார். நீங்க ஏன் நெகட்டிவ் விமர்சனங்கள் பெருசா viral ஆகுதுன்னா, இப்ப மக்களுடைய மனநிலை ரொம்ப உண்மையிலேயே வருத்தமா வேதனையா இருக்கு, கரப்ட் ஆகி போயிருக்கு சார். நீங்க பாசிட்டிவா ஒரு விஷயத்த சொன்னா பார்க்க மாட்டான், பத்து பேர் தான் பார்ப்பான்.
ம்
அதுவே நீங்க தனிப்பட்ட தாக்குதல் ஒன்று பண்ணி பாருங்களேன், ஒரு ஒரு ஆபாச வார்த்தையை ரெண்டு ஸ்டார் குறியீடு போட்டு நீங்க தம்ப்நெயில் வச்சு பாருங்களேன், அது வந்து லட்சக்கணக்கில் போகும். அப்ப மக்கள் மனநிலை என்னவா இருக்கு?
நம்ம வந்து அவங்கள டிமாண்ட் அண்ட் சப்ளைன்ற இடத்துக்கு நம்ம போயிட முடியும். நமக்குன்னு
இன்னொன்று
அதுதான் கே அதுதான் இங்க ரொம்ப கேவலமான ஒரு கல்ச்சருக்குள்ள நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம்.
தனிப்பட்ட பொறுப்புகள் இல்லையா? வரேன் வரேன் ஒரே நிமிஷம்.
ஆனால் இதை தடுக்க வேண்டிய கார்மிக
மக்கள் மேலே பழி போட்டு யூடியூபர் நவுந்துடலாமா வெளியே?
அப்படித்தான் இப்ப எல்லாருமே செய்யறாங்க. அவன் செய்யறான் இல்ல நான் செய்யறேன், என்னை மட்டும் குறை சொல்லாத அப்படின்றாங்க. இங்க தடுக்க வேண்டிய இடம் என்னன்னா, இவர்கள் தடுத்தால் சார் எரியறது வந்து புடுங்கிட்டீங்கன்னா கொதிக்கிறது அடங்கிறோம் சார். நீங்க எரிய வைக்கிறதா தானே பிரச்சனை.
ரைட்டு ரைட், நான் அமலன் குறுக்கிட்டீங்க, சுருக்குவோம்.
இல்லை இல்லை இப்போ கோடங்கி சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு உண்டு. இப்போ தயாரிப்பாளர் இருக்காங்களா, நுட்பமாக ஒரு விஷயம் பார்த்தோம்னா தயாரிப்பாளர்களோ சினிமா சார்ந்தவர்களோ படம் வருவதற்கு முன்பே ட்விட்டர், அதை இன்னைக்கு எக்ஸலம், யூடியூபர்ஸ், சில இணையதளங்கள். இதில் ஒரு குழு குழுவாக இது பண்ணிக்கிறாங்க. பண்ணிக்கிட்டு படம் வருவதற்கு முன்பே ப்ரொமோஷன் வந்து இவங்க பாசிட்டிவாக படம் பற்றி பாசிட்டிவாக சொல்கிறதுக்கான ஒரு இதை வந்து அவங்களே இது பண்ணுறாங்க, கிரியேட் பண்ணுறாங்க.
ரைட்டு. அது ஒரு வியாபார யுக்தின்னு பார்க்கக்கூடாதா?
குழு அது வியாபார உத்தினா நீங்கள் வந்து ஒரு படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறது வந்து படம் வெளிவந்த பிறகு தான் தெரியும்.
ம்
அதுக்கு முன்னாடியே ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் ஓவர் நம்பிக்கையும். இப்போ இங்கே கங்குவா எங்கே மாட்டுதுனாக்கா, ஏன் இவ்வளோ நெகட்டிவ் விமர்சனம் வந்ததுனாக்கா, நெகட்டிவ் விஷயம் உருவாக்கப்பட்டதில் அங்கே இருக்குது.
ஆ ம்
அதனால அவன் சொல்கிறான் ஏன் உருவாக்கப்பட்டதுன்னா, நான் அந்த படத்தோட நாயகன் சூர்யா பேசும்போது இந்த படம் வெளிவந்த பிறகு இந்திய சினிமா இயக்குநர்கள் டெக்னீஷியன் எல்லாருமே ரசிகர்கள் உட்பட வாயை பொளந்துட்டு பார்ப்பாங்க.
சார், அது அவருடைய நம்பிக்கை சார். என் குழந்தை என் குழந்தை மேலே எனக்கு ஆசை இருக்காதா?
அப்படி நம்பிக்கைங்கிற வேறு, அதீத நம்பிக்கை இருக்குது. அது வந்து என்ன ஃபோர்ஜரிங்கிற நான்.
ஆ ஆ
நீ வந்து மக்களை வந்து ஒரு ஆசை காட்டி மோசம் பண்ணுறது ஒரு ஃபோர்ஜரி. ஆக நீங்கள் குற்றவாளியாக இருக்கீங்க, நம்மளை நம்பி கழுத்தறுத்துட்டான் அப்படிங்கிற அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் ஃபேன்ஸும் சரி.
சார், அது மொதல் ஷோலேயேவா சார் அவ்வளோ காட்டணும்? அதுவும் அதையும் தாண்டி சமீபத்தில் நான் திருப்பியும் சொல்றேன், அவர் சொன்ன
ஆமாம், முத சொன்னா பார்த்துட்டு வந்து தானே சொல்கிறான், பார்த்துட்டு வந்து தானே
இல்ல
மாதிரி
சொல்கிறான்.
அதுல இன்னொரு மாறுபட்ட கருத்தும் இருக்கு. இப்ப அவர் சொல்ற விஷயமும் நடக்குது. இன்னொன்னு என்ன நடக்குதுன்னா, தனிப்பட்ட சூர்யா இது இப்ப இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, சூர்யான்னு சொல்லல, தனிப்பட்ட நபர்கள் யார் நடிக்கிறாங்கன்னு பாக்குறாங்க. இப்ப ரஜினிகாந்த் ஒரு படம் வருது, சூர்யா ஒரு படம் வருதுன்னா ரஜினிகாந்துடைய ப்ரீவியஸ்ல அவர் யாருக்கு எதிராக என்ன பேசினாருன்னு ஒரு ஒரு கூட்டம் காத்துக்கிட்டே இருக்கு. உடனே டக்குன்னு உடனே பண்றாங்க. கமலஹாசன் அப்படின்னு உடனே டக்குன்னு பாக்குறாங்க, யார் இதுக்கு முன்னாடி இவர் என்னவா இருந்தாரு.
ரைட்.
இப்ப என்ன மாறுதுன்னா, இங்க வந்து அரசியலும் அதுக்குள்ள புகுந்திருக்கு.
ஸோ இதில் ஒரு அரசியல் இருக்கு.
பின்னணி பின்னணியிலையும்
ஸோ இந்த வரம்பு மீறப்படுகின்ற விமர்சனங்களுக்கு கூட ஒரு அரசியல் இருக்குன்றீங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. அதுதான் இப்ப இப்ப சூர்யாவை கார்னர் பண்ணி நீங்க வந்து இந்த படம் மிகச்சிறந்த படமாக வந்திருக்க வேண்டிய படமாக நம்ம பார்த்தா கூட ஒரு மூவாயிரம் பேர் உழைச்சிருக்காங்க.
ஆ right right right
அந்த உழைப்பை நம்ம குறை சொல்ல முடியாது, அதோடைய பிரம்மாண்டம் குறை சொல்ல முடியாது. மிகப்பெரிய ஒரு, அதாவது ஆங்கில படத்துக்கு இணையாக, ஹாலிவுட் படத்துக்கு இணையாக நீங்க டெக்னிக்கலா நிறைய பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் நம்ம குறைய சொல்லல. இங்க எங்க பிரச்சனை வருது, தனிப்பட்ட தாக்குதல் யார் பண்றாங்க, என்ன பண்றாங்கன்னா, சூர்யான்ற கேரக்டர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, ஓ இவர் இந்த கலர்ல இருக்காருப்பா, இந்த சித்தாந்தம்பா, இவரை போட்டு பொழந்துருன்னு முன்னாடியே முடிவு பண்றான் படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே.
right right
இது ஒரு தனி கல்ச்சர்.
okay right.
வளர்ந்த பிறகு யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னா நம்ம கிடையவே கிடையாது. நீங்க எந்த இடத்துல பேசினாலும், உலகத்தின் எந்த மூலையில பேசினாலும் கண்டுபிடிச்சிட முடியும். நீங்க யாருன்னு தெரியுது இல்ல, இன்னார் தான் தப்பா பேசுறாருன்னு தெரியுது. நீங்க ஏன் ஓடி போய் லட்சக்கணக்கில் நீங்க விளம்பரம் காசு கொடுக்குறீங்க? ஏன் உங்க படத்தை வந்து கொண்டு போய் அங்க போய் சேர்க்குறீங்க? ஏ நீ பேசுப்பா, நாலு நிமிஷம் பேசினாலும் பரவாயில்ல, உனக்கு பின்னாடி ஏன் விளம்பரம் வரணும்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்னா என்ன பேசல இல்ல.
ம் ம்
இன்னும் சில பேர் என் படத்தை பத்தி பேசிராதன்னு கொண்டு போய் காசு கொடுக்குறான். இந்த தயாரிப்பாளர் என்ன?
விமர்சனம் பண்ணாதேன்னு காசு கொடுக்குறாங்களா?
ஆமா ஆமா, இதெல்லாம் ரொம்ப கேவலமான கல்ச்சர்.
நடக்குது.
சிம்பிளா சொல்லணும்னா ஒட்டு மொத்தமா திரையுலக அமைப்புகள் ஒன்னா சேராத இவங்கெல்லாம் தனித்தனியா இருக்காங்க.
ம்
நாலு மாடு கதை தாங்க.
ம்
நாலு மாடு தெரியும்ல கதை, சின்ன வயசுல படிச்ச கதை தான் அது. தனித்தனியா இருந்ததுன்னா ஈஸியா சாப்பிட்றலாம், ஒன்னா இருந்தா பலம் ஜாஸ்தி.
ம் ம்
ஆனா இவங்க ஒன்னா சேர விடாம ஒரு கூட்டம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம்
அதை நீங்க எப்படி வேணா புரிஞ்சுக்கலாம், அரசியலும் புரிஞ்சுக்கலாம், திரையுலகத்துல இருக்கிற முன்னாடி ஜாம்பவான்கள் ஒரு காலத்தில் அவங்க படம் பண்ணியிருப்பாங்க.
ம்
இன்னைக்கு உட்கார்ந்துருக்க பல பேர் படம் பண்றது இல்லைங்க, அமைப்புகளை வந்து நிர்வாகம் பண்றேன்னு உட்கார்ந்துருக்காங்க.
ஆனால் ஆனால் கோடங்கி, நான் ஒரு இந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்கு. முன்னெல்லாம் விமர்சனம் என்னன்னு தெரிஞ்சுக்க ஊடகங்களுக்குள்ள போய் பார்த்த காலம் போய் இவர் என்ன விமர்சனம் பண்றாருன்னு இன்னைக்கு பிராண்டா எல்லாரும் மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பிராண்டை தக்க வச்சுக்க தான் இது போன்ற தனி மனித தாக்குதல்களும் கடுமையான வரம்பு மீறல்களும் இருக்குன்றாங்க. அப்போ நீங்களும் வந்து பல தளங்களில் பேசக்கூடிய இது ஒரு பிராண்டை நோக்கிய பயணம், அதில் இருக்கக்கூடிய வியாபார யுக்தி தானா? ஜெனுவினா சினிமா இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
இல்லை, நான் ரொம்ப தெளிவாக எல்லா இடங்களையும் சொல்ற ஒரு விஷயம்தான், இந்த மாதிரி நெகட்டிவ் பேசுகிறவர்களை தேடி சினிமா திரையுலக பிரபலங்கள் ஓடுகிற வரை இந்த நெகட்டிவ் ரிவ்யூ நீங்க
ம்
ம் தீராது.
தடுக்கவே முடியாது, தீரவே தீராது.
ம்
இப்ப நான் பல இடங்கள்ல பேசுறேன், ஆனால் எங்கேயும் என்னுடைய பேச்சினுடைய வரம்பை நான் மீறதே இல்லை. நீ தவறாக இருந்தாலும் சுட்டி காட்டுறேன், நீங்க பண்றது தப்புன்னு. ஆனால் எந்த இடத்திலும் தனி மனித தாக்குதல் கிடையாது.
ரைட்டு.
ஆனால் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஐயோ நம்ம இவனை சரியா கவனிக்கலன்னா இந்த படத்தை வச்சு செஞ்சிருவான், நாம அதனால முன்னாடியே சார் இன்னைக்கு அடையாளம் தெரியாத நபர்கள் பேசினா தேர்ட் பர்சன் மூன்றாவது நபர் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிடலாம். நீங்க எதுக்கு சார் பிரஸ் ஷோ கூட கூப்பிடுறீங்க சார்? கூப்பிட்டு முன்னாடி இருக்கை போட்டு உட்கார வைக்கிறீங்க. அப்புறம் படம் பார்த்துட்டு உங்களுடைய பணத்திலேயே படம் பார்க்குறாங்க, உங்களுடைய எல்லா உழைப்பையும் வாங்கிக்கிறாங்க. அவங்க அப்படியே போய் அவங்களுடைய ஊடகத்தில் என்ன பேசுறாங்க, இதெல்லாம் ஒரு படமாயா குப்பையா இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன், உழைப்பு முந்நூறு பேரா மூவாயிரம் பேரா முக்கியம் இல்லை.
ம்
அந்த பட நீ விமர்சனம் பண்ணலாம், அந்த படத்தின் மீதான விமர்சனம் இருக்கலாம், தப்பு இல்லை. நீங்க தயாரிப்பாளரையும் நடிகரையும் அதில் நடிச்ச நடிகையும் இயக்குனரையும் தனி மனித தாக்குதல் பாடி ஷேமிங் உனக்கு எவன் அதிகாரம் கொடுத்தான்?
I get your point.
அதாவது பல லட்சம் சந்தாதாரர் வச்சிருக்க ஒரு பிரபல யூடியூபர்ஸை இன்றைக்கும் ப்ரெஸ் மீட்டு ப்ரெஸ் ஷோவுக்கு கூப்பிட்றாங்க.
I get
அவங்க அப்படி தங்கத்தட்டில் வச்சு கவனிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
right
ஆனால் அவர் தான் பெரும்பாலும் கழுவி கழுவி ஊத்துறது. தொண்ணூறு சதவீதம் படத்தை அவர் தான் நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுறாரு.
right I get your point. Right, I get your point. Kodangi கிட்ட வைக்கிற தலைப்பையே கேட்குறேன், தனி மனித தாக்குதல் அதிகரிப்பது ஏன்?
பணம் பண்ணணும், அவ்வளவுதான். இது ஒன்றும் பெரிய இதுல பெரிய மாற்றம் ஒரே உலகத்தை மாத்துறதுலாம் ஒன்றும் வேலை கிடையாது.
தனி மனித தாக்குதல்
என்னை பொறுத்த வரைக்கும் நான் சம்பாதிக்கணும், அது எப்படி சம்பாதிச்சாலும் பரவாயில்லன்னு கேவல பிழை பிழைக்கிறாங்க இல்லையா? நான் எல்லாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, சிலர் இதுதான் வேலையா செய்கிறாங்க. இந்த விமர்சனம்ன்ற பேர்ல அவங்க செய்யக்கூடிய பல விஷயங்கள் வந்து திரைப்படம் எப்படி இருக்கு.
நம்ம தனிப்பட்ட முறையில் அந்த விமர்சகர்களுக்கு தான் நிறைய பேசுகிறோம். நான் சொல்லக்கூடிய விமர்சனம் திரைப்படத்தின் விமர்சனமே நீங்கள் சொன்ன அந்த இடத்துக்கே வர. இன்று ஒரு ஒரு அம்மா பேசின வீடியோ பார்த்தீங்க, பத்திரிகையாளர்கள் அவங்க அழைத்த விதம் பார்த்தீங்க, ஒரு பெரியவர் பேசினதை பார்க்குறீங்க.
ஏன் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருக்கேன், நிறைய ஊடகங்களில் பணியாற்றி வந்திருக்கேன்.
ஆ
இப்போ அந்த ஊடக தர்மம்னு ஒன்று இருக்குங்க.
ஆ
அங்கே வந்து நீங்கள் கேட்கிற கேள்வி, நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அது வந்து மறுநாள் செய்தித்தாளில் மிகப்பெரிய செய்தியாக தலைப்பு செய்தியாக வருகிற அந்த செய்திகளை தான் ஊடக தர்மத்தின்படி செய்வாங்க.
ம்
ஆனால் அதையெல்லாம் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, தடியெடுத்தவங்களாம் தண்டல்காரனான உடனே நீங்க சர்ச்சை கருத்து பேசுறீங்களா, உங்ககிட்ட நாலு மைக்கை நீட்டினீங்கன்னா நீங்க வாடா போடான்னு பேசுனா அது viral ஆன உடனே அவங்களுக்கு தேவை. நான் முதல்லயே சொன்னேன், பணம் பண்ணுவது மட்டும்தான் குறிக்கோள்.
ரைட்
அதற்காக எந்த தொழிலுக்குன்னா நான் போலான்ற மாதிரி தவறான தொழிலும் இறங்குவதற்கு தயாராயிட்டாங்க. அதற்கு பேரை என்ன பண்ணிக்கிறாங்க தெரியுமா? நான் ஊடகவியாளர், நான் வந்து ஒரு மீடியா பர்சன், நான் வந்து பெரிய பிரபல யூடியூபர், என்னுடைய நிறுவனம் இவ்வளவு பெருசு இருக்கு, லட்சக்கணக்கில் ஃபாலோயர் இருக்காங்க.
ரைட் ம்.
ஸோ இந்த கேவலம் எல்லாம் ஒரே ஒரு சிங்கிள் அஜெண்டால நிக்குது, பணம் பண்ணுவது மட்டும்தான்.